அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் வெளியீடு. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பிரதேச செயலகங்களின் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம அலுவலகர் மற்றும் துறைக்கான கள அலுவலர்களின் அறிவிப்பு பலகைகளிலும் தொடர்புடைய பட்டியல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே பட்டியல் நலன்புரி சலுகைகள் சபையின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W dot W B B dot government dot L K இலும் வெளியிடப்பட்டுள்ளது. கட்டம் இரண்டிற்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களின் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியல் பெயர் குறிப்பிடப்படாத விண்ணப்பதாரர்கள் மேன்முறையீடு செய்யலாம். கட்டம் இரண்டிற்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டு தகவல்களை சேகரிக்க ஒரு அரச கள அதிகாரி அவர்களின் வீட்டுக்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேன்முறையீடு செய்யலாம். மேன்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேன்முறையீடு செய்பவர்களும் I W M S தரவுத்தளத்தை அணுகி வீட்டு தகவல் சேகரிப்பின் போது அவர்களின் குடும்பம் குறித்து வழங்கப்பட்ட தகவல்களை கண்காணிக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர்கள், ஆட்சேபனையாளர்கள் W W dot W B B dot government dot L K என்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு சென்று மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிப்பு மெனுவை உள்ளிடுவதன் மூலம் தங்கள் மேன்முறையீடுகள், ஆட்சேபனைகளை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை ஆன்லைனில் சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாதா வளன் மையங்களிலிருந்தும் உதவி பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.